சென்னை பல்லாவரத்தில் கழிவுநீர் கலந்த நீரை குடித்து மூன்று பேர் உயிரிழந்த நிலையில் இதுதான் திராவிட மாடல் அரசின் சாதனையா என மத்திய அமைச்சர் எல்.முருகன் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், பாதுகாக்கப்பட்ட குடிநீரை கூட வழங்க முடியாத அவலம் இந்த ஆட்சியில் அரங்கேறியுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தை மறைப்பதிலேயே திமுக அரசு முனைப்புடன் இருப்பதாக குற்றம் சாட்டிய எல்.முருகன், அமைச்சர் தாமோ அன்பரசன் தவறை மறைப்பதில் காட்டும் தீவிரத்தை பாதுகாப்பான குடிநீர் வழங்குவதில் காட்டியிருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். மேலும் முதலமைச்சர் ஸ்டாலின் வெற்று பேச்சு பேசுவதை நிறுத்திவிட்டு மக்களுக்கான அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் எனவும் எல்.முருகன் வலியுறுத்தியுள்ளார்.